அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் இந்திய பத்திரிகைகள் எவ்வாறு தொடங்கப்பட்டது என்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஒரு இந்தியரான டி முத்துசாமி என்பவர் நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு இந்தியர் நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா முழுவதும் பத்திரிகைகளில் விமர்சனம் எழுந்தது. ஒரு இந்தியர் நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு இவ்வளவு விமர்சனம் என ஏன் வருகிறது என இந்தியர்கள் ஆராய்ந்து பார்த்தபோது அனைத்து பத்திரிகைகளும் ஆங்கில பத்திரிகையாகவே இருந்தது. அதனை உணர்ந்த இந்திய இந்திய படி படித்த இந்தியர்கள் சிலர் நமக்கென்று ஒரு பத்திரிகை வேண்டும் என நிர்ம நிர்வகித்தனர். அதனால் ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரியார் மற்றும் இவர் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் தி இந்து என்னும் ஒரு செய்தி பத்திரிகையை தொடங்கினர். இந்த பத்திரிகையின் மூலம் தேசிய பிரச்சாரத்திற்கு ஒரு கருவியாக இந்த பத்திரிகை மாறியது. ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற என்ற பெயரில் ஒரு தேசிய பருவ இதழையும் தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அவ்விதழ் நாளிதழாகவும் மாறியது. இதன் தொடர்ச்சியாக South Indian Mail, Indian Patriot, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற உள்நாட்டு பத்திரிகைகளும் தொடங்குவதற்கு ஊக்கமளித்தது. இவர் இவர்தான் டி முத்துசாமி நீதிபதி ஜி சுப்பிரமணியம் பத்திரிகையை தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.